அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வீட்டு தோட்டத்துலேயும் மாடி தோட்டத்துலேயும் மிக எளிதாக வளர்க்கக்கூடிய சொடக்கு தக்காளியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு வந்து சொடக்கு தக்காளின்னு ஒன்று இருக்கா அப்படின்றதே தெரியாது. அதனுடைய பயன்களை பற்றியும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிராம பகுதிகளில் சிறுவர்கள் வந்து இந்த தக்காளி பழத்தை செடியிலேருந்து பறித்து நெத்தியில் வச்சு உடைக்கும்போது சொடக்கு போடுவது போல் ஒரு சத்தம் வரும். அதனால தான் இந்த மூலிகை பழத்துக்கு சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. கிராம பகுதிகளில் வயல் வரப்பு ஓரங்களிலையும் சாலையோரங்கள்லையும் அல்லது வீடுகளுக்கு பக்கத்துலேயே கூட இது தானாகவே வளரக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை. இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் இது ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுது உள்நாட்டில். வெளிநாடுகளில் இது ஒரு கிலோ முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுது. இது மணத்தக்காளி குடும்ப வகையை சேர்ந்தது. இதன் இலைகளும் மணத்தக்காளி போல தான் இருக்கும். இந்த தக்காளியில் வந்து நடுவில் பழமும் அந்த பழத்தை சுற்றி பை மாதிரி ஒரு அமைப்பும் இருக்கும். இதனோட பூக்கள் பச்சை கலந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். காய்கள் வந்து முற்றி பழமாகும்போது அந்த உரை மே காய்களை சுற்றி இருக்கிற உரை வந்து பழுப்பு நிறத்துக்கு மாறிடும். காய் பழுமா பழமாக ஆனதும் உரையோடு சேர்ந்து கீழே உதிர்ந்துடும். கீழே விழுந்த பழங்கள்லேருந்து நம்ம விதைகளை சேகரித்து மாடி தோட்டத்துலேயும் வீட்டு தோட்டத்துலேயும் விதைக்க முடியும். நம்ம சேகரிக்கலனாலும் அடுத்த மழைக்கு அது வந்து தானாகவே முளைச்சி மறுபடியும் செடிகள் உற்பத்தி ஆகும். ரோடு சாலையோரங்கள்லேயும் வீட்டுக்கு அருகாமையிலையும் தானே முளைக்கும் பொழுது. குளிர் பிரதேசங்களில் இது வளராது. இது ஒரு வெப்பமண்டல பயிர். இது ஓராண்டு தாவரம், அதாவது ஒரு வருடம் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த சொடக்கு தக்காளி செடியானது தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம், அதாவது ஒரு மூணு மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. இதன் கீரைகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மணத்தக்காளி கீரை போலவே இருக்கும். இதனுடைய பூக்கள்லேருந்து உரையை போன்ற ஒரு பைக்குள்ளே பச்சை நிற காய்கள் இருக்கும். இந்த காய்கள் வந்து முதிர்ச்சி அடையும் பொழுது பழுப்பு நிறத்துக்கு இல்லது மஞ்சள் நிறத்துக்கு மாறும். அந்த பழம் பழுத்ததுமே மேலே இருக்கிற உரை பழுப்பு நிறத்துக்கு மாறி போயிடும். அந்த மழை பழம் வந்து பார்க்குறதுக்கு பளபளப்பாக இருக்கும். பராமரிப்பே இல்லாமல், ஏன்னா இதில் வந்து பெருசாக எதுவும் பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ எதுவுமே இருக்காது. மிக சுலபமாக மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய தாவரம் இது. இது வந்து ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்குதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். இது உயர் இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குது, கெட்ட கொழுப்பை வந்து அகற்றுது. சொடக்கு தக்காளியின் இலைகளையும் காய்களையும் மஞ்சள் சேர்த்து அரைச்சி நமக்கு ஏதாவது கட்டிகள் இருந்ததுன்னா அது மேலே போட்டுட்டு வந்தோம்னாக்க வீக்கமும் வலியும் குறையும். கட்டிகள் வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே முழுவதுமாக குணமடையும். சொடக்கு தக்காளி பழங்கள் சிறந்த சிறுநீர் பெருக்கி ஆகும். நுரையீரல் தொடர்பான அனைத்து தொற்றுக்களையும் இது குணமாக்கும்.
உடல் எடை குறைக்கணுன்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க இந்த பழத்தை தினசரி சாப்பிடலாம். இதை பச்சையாகவும் சாப்பிட்லாம், நம்ம குழம்பு இல்லை கூட்டு அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். இதில் வைட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதால உடல் எடை வந்து வேகமாக குறையும். இந்த பழங்களில் இருக்கிற கரோட்டினாய்டும் வைட்டமின் ஏவும் கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து, குறிப்பாக அதிக நேரம் கம்ப்யூட்டர், செல்ஃபோன் போன்ற மின்னணு சாதனங்களை பயன்படுத்துகிறவங்களுக்கு ஏற்படும் உடல் சூட்டையும் கண் பார்வை கோளாறுகளையும் இது குணப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பழங்களை உணவில் சேர்த்துக்கிறதால ஆரம்ப நிலையில் இருக்கிற சர்க்கரை நோய் வந்து குணமாகும். சர்க்கரை நோயினால் அதிகம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சர்க்கரையோட அளவை குறைச்சி சீராக வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய புண்கள், ஆறாத புண்கள் இது எல்லாத்தையுமே சொடக்கு தக்காளியோட இலைகள் வந்து பயன்படுத்தி குணப்படுத்தலாம். இந்த இலைகளை தேங்காய் எண்ணெயிலோடு சேர்த்து காய்ச்சி புண்கள் மேலே தடவி வந்தாக்க புண்கள் வந்து வற்றி காயம் குணமாகுது. அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல்களால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இதை குணப்படுத்தும். நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்குது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சொடக்கு தக்காளியை சாப்பிடும் பொழுது புற்றுநோய் செல்கள் உடல் முழுவதும் அதிகம் பரவாமல் அதனுடைய வீரியத்தை குறைக்குது. சொடக்கு தக்காளியில் மிகவும் அரிதான வித்தனலைட்ஸ் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. அது புற்றுநோய் வராமல் தடுக்கின்றது. சொடக்கு தக்காளியில் கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறதால எலும்புகளை வந்து வலிமையாக்க உதவுது. மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை சாப்பிடும் பொழுது தீவிரம் குறையும். செரிமான பிரச்சனைகளுக்கும் ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் தீரும். அதே மாதிரி இரத்த சோகை, அனிமியாவையும் குணப்படுத்தும். எனவே வீட்டிலேயே நஞ்சில்லாமல் சொடக்கு தக்காளியை வளர்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். Please subscribe.